Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி maravalli kizhangu dosa எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். 200 கிராம் பச்சரிசி, காய்ந்த மிளகாயில் ஒரு 7லேருந்து 10 வரையும் எடுத்துக்கோங்க. பெருங்காயம், சால்ட்டு, சோம்பு, உப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பச்சரிசியும் காய்ந்த மிளகாயும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து maravalli kilangu, சோம்பு, சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாதிரி ஊற்றி எடுத்தால் maravalli kizhangu dosa ரெடி. இது வந்து அடை டேஸ்ட்டுக்கு அப்படியே இருக்குது. பருப்பு இல்லாத அடைன்னு சொல்லலாம் அதை. நீங்கள் இதில் வந்து வெங்காயம், பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்தால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இதுவே அடை டேஸ்ட்டுக்கு தான் இருக்குது, அப்படியே அடை டேஸ்ட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து பருப்புலாம் போட தேவையில்லை. செம்ம டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து அடைக்கு வந்து புழுங்கலரிசி போடுவோம், ஆனால் இதுக்கு வந்து பச்சரிசி போட்டு செஞ்சுருக்கோம். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்குது. ஹெல்த்தும் கூட உங்களுக்கு இது. இந்த தோசைக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி யூஸ் பண்ணலாம். நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.